அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது
சிறந்த சுகாதார நன்மைகள். பூசணிக்காயின் சீர்களை எந்த மாதிரி நன்மைகள் கிடைக்கிறதுன்னு நாங்கள் ஆல்ரெடி பார்த்து கொண்டு வரோம். இப்போவும் நாங்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் காணப்படுற அத்தனை சத்துக்களுமே இந்த கோப்பையை சுற்றி இங்கிலீஷில் வெயிட்டில் போட்டுருக்காங்க. அதை நீங்கள் வாட்சி பார்த்தீங்க உங்களுக்கு எல்லாமே புரியல. இது வந்து அத்தனை சத்துக்களுமே இதில் வந்து காணப்படுகிறது. இந்த பூசணிக்காய் கொட்டையில் விந்துக்களின் தரமான மேலடிக்கப்பட்டுள்ளது இந்த பூசணிக்காய் கொட்டையால். பூசணிக்காய் விதையால் என்னென்ன இதுன்னு பார்ப்போம். ஆண் சத்துமை இதுக்கான இது முதல்ல வந்து கண் பார்வை, அடுத்து பாடி இந்த ஃபிட் ஆகிறது, அடுத்து இந்த உடல் கிட்னி குடல் அந்த போன்ற பாகங்கள், இது பெண் உறுப்பு, இதுக்கு பின்னால் இந்த கைகள் நல்லா இதாகுது. அதுக்கடுத்து இந்த ஏழாவதாக பார்க்குற நேற்றுக்கு இந்த கர்ப்பிணி பெண்மகளுக்கு அது நரம்பு நல்லா இதாகுது. அதுக்கடுத்து வந்து நம்மளை வந்து இந்த ஒன்பதாவது வந்து இந்த டைம் இந்த பிபி நல்ல இதாக வருது. இதுக்கிட்ட விந்து அது வந்து நல்ல முறையாக சேமித்து உருவாகுவது. 90 வகையான காம்சியங்கள் ஆரோக்கியமாக முடி வளர்த்த உதவுகின்றது. இப்போ தரமாகவே தூக்கத்தை மேற்கொள்ள முடியும் இதால். இது முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கும் உதவும். முக்கியமாக என்னுடைய நீங்கள் மன மற்றும் மனப்பறவைகளுக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட இது உதவும் என்று சொல்லப்படுகிறது. சிலவங்களுக்கு மன அழுத்தம் பாதிப்புகள் இருக்கும், அதுகளும் கூட இது உதவும்னு சொல்லப்படுகிறது. எந்த அளவுக்கு தெரியா, இது எப்படி உதவும்னு எனக்கு ஒரு குழப்பமாக இருக்குது. பூசணிக்காய் விதைகள், பூசணிக்காவை பழமாகவும் நாம் உண்ணலும். அந்த பூசணிக்காவின் விதைகளின் நெஞ்சுத்தன்மை இருக்குது. அதை எப்படி உண்ண வேண்டும் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பூசணிக்காவின் வெள்ளை பட்டையை அகற்ற வேண்டும். அது பச்சையாக இருக்கிற அந்த விதையை தான் சாப்பிட வேண்டும். மறந்து விடாதீங்க, அது வெள்ளத்தோடு அகற்றி விடுங்க. பச்சையாக இருக்கிற அந்த விதையை மட்டும் நீங்கள் உண்ணுங்க என்றுதான் அது சொல்லப்படுகிறது. இது துணை உணவுகளை பற்றி விரைவில் சொல்லுவாங்க. இந்த லிங்கை நீங்கள் கிளிக் செஞ்சு கொள்ளலாம். துணை உணவுகளை பற்றி விவரங்களை பற்றியல் மட்டுமே அளவு ஒரு கப் பரிமாறும் அளவு வந்து ஒரு கப்பில் இப்போ ஒரு கப் ஒரு கொள்ளுங்கள் பரிமாற்றங்களை 90 கப்புக்கு பூசணிக்காய் விதை தூளை 400 மில்லி. இப்போ ஒரு மூளை ஒரு கப்புல எடுத்தால் கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு 3 கப்புலை அல்லது இலக்கிய கொள்ளுங்கள் என்று அவங்க சொல்லப்படுகிறது.
ஆரோக்கியமான நன்மைகள் போட்டு அவை இனிப்பு மற்றும் சுவையில் கொட்டைகளை இருக்கும் சிறந்ததாக கசப்பிற்களும் திரவு உள்ளது. ஆரோக்கியமான உணவுகளை பராமரிக்க உதவும். மற்ற பெருவெங்காயம் போன்ற புற்றுநோய்களை தடுக்கிறதுக்கும் இது உதவுகின்றது. இரத்தத்தின் சர்க்கரை அளவையும் கூட குறைக்கிறதுக்கு உதவுகின்றது. இரத்தத்தின் சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு உதவுகிறது. தூக்க மென்மையை அதிகரிக்கிறது. நோய், புற்றுநோய் போன்ற இந்த நோய்களை வந்து குறைக்கிறதுக்கு உதவுகிறது. அதுக்கு பின்பு நரம்புகள், வலிமையான நரம்புகளை உறுதிப்படுத்தி அதை திரும்பி இந்த செயல்களை செயற்படுறதுக்கு அதுக்கும் அது உதவி செய்கிறது. இது புரதச்சத்து, விட்டமின்கள், ஆரோக்கியமான முடி உறுதி போன்ற உறுதியான தோள்களை இது வந்து தாரத்துக்கான உதவுகிறது சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கு முன்பும் நான் இங்கிலீஷில் போட்ட சில விஷயங்கள் வந்து இந்த தமிழால் சொன்னேன், அது கண்டு விட்டு போதும். நீங்கள் இதை முழுமையாக பார்க்கணுண்டா நோய் குணத்தை வந்து 32 நீங்கள் பார்த்து வந்தீங்கன்னா நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுப்பீங்க. இதனால் ஆரம்பத்திலே ஒரு இங்கிலீஷில் போட்டிக்கிறது நீங்கள் வந்து வாட்சி தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி நான் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்டா வந்து இது திரும்பி இங்கிலீஷில் டைப்பிங் பண்ணி தமிழுக்கு மாற்றி நம்ம வந்து அதை வாட்சி உங்களுக்கு விஷயம் சொல்கிறதுக்கு நாள் பிடிக்கும் என்றால் அதை செஞ்சேன். நரம்புகள் ஆரோக்கியமாக மேம்படுகிறது. அது எடை அதிகரித்து உதவுகின்றது. தூக்கமின்மையை அதிகரிக்கப்படுகின்றது. நீங்கள் எப்பயாலும் இந்த சோம்பல்தன்மையாக உணர்வீங்களா? இப்போ நீங்கள் சோம்பல்தன்மையாக எப்பயாலும் இருந்திருக்கீங்களா? அந்த சோம்பல்தன்மை விட்டு போகவும் உங்களுக்கு இது உணவு என்று சொல்லப்படுகிறது. குழந்தைக்கலாம், பெரியவங்களுக்கெல்லாம் அவங்க எடையை வந்து அதிகரிக்குமா. பூசணிக்காய் விதை தின்பதனால் உங்களை அது வலிமையாக்கின்றதாம்.
நாளைக்கும் இதை போல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.